நம்முடைய வாழ்நாளிலே நாம் தினமும் உள்ள காலகட்டங்களிலே தினமும் நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த அல்லாஹுடைய வசனத்தை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் எல்லோருமே கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுவோம். எங்கிருந்தாவது ஒரு செய்தி, மரணச் செய்தி நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் தினம் தினம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனுடைய பொருளை அறிந்து சொல்லுகிறோமா என்று சொன்னால், நம்மிலே பலர் ஏதோ சொல்ல வேண்டும் என்று நமக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது, அல்லது மற்றவர்கள் சொல்லுகிறார்கள் நானும் சொல்லுகிறேன் என்ற அடிப்படையில் மட்டுமே அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை நாம் சொல்லிவிட்டு கடந்து அப்படியே போய்விடுகிறோம். அன்பிற்கினியவர்களே, அதுவும் இன்னைக்கு வலைத்தளங்கள் அப்படின்னு வந்த உடனே வலைத்தளங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மரண செய்தி வலைதளத்தில் வந்தால் உடனே எழுத்தாள இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், யார் யாருக்கு என்ன மொழியில் தெரியுமோ அந்த மொழியில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு எழுதிட்டு போகிற நிலையும் கூட நாம் இன்னைக்கு உலகத்தில் சர்வசாதாரண மக்களிடத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆக எப்படி இருந்தாலும் அறிந்தோ அறியாமலோ, பொருளை தெரிந்தோ தெரியாமலோ, அல்லது வாயளவு மொழிந்தோ மொழியாமலோ, எழுத்தளவாவது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை நாம் எல்லோருமே தினம் தினம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது யாருமே மறுக்க முடியாது. அதுக்கு பின்னால் என்னங்க செய்தி? மரணம் என்பது நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான செய்தி. இது எல்லாருமே நம்ம அறிந்து வைத்திருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அந்த மரணம் நிச்சயமாக எனக்கும் ஒரு நாள் வரும். அது எந்த நொடியில் வேண்டுமானாலும் வரலாம், எந்த நிமிடத்தில் வேண்டுமானாலும் வரலாம், எந்த நாளில் வேண்டுமானாலும் வரலாம், எந்த வயதில் வேண்டுமானாலும் வரலாம் என்பதை நாம் அந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லும் போது, அதை எழுதும் போது நாம் உணர்கிறோமா என்று சொன்னால், அங்குதான் நாம் ஒரு கேள்விக்குறியை இட வேண்டி இருக்கிறது, போட வேண்டி இருக்கிறது. அன்பிற்கினியவர்கள்.